Welcome to யாவரும் கேளீர். நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasan Maniratnam இணைந்து வழங்கும் Thuglife திரைப்படம். இந்த Thuglife திரைப்படத்துல வந்து நிறைய விஎஃப்எக்ஸ்லாம் இருக்கு. ஸோ நிறைய இது வந்து டெக்னிக்கலா ஏகப்பட்ட சேலஞ்சிங்கான படம். இந்த படத்தை பொறுத்தவரைய அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னன்னா, மோனேஷ் அப்படிங்கிறவர் விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசர், அவர் வந்தது வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருந்தது. இந்த project had many challenging scenes and Monesh presence was huge support during the critical days அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அது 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 வந்து என்ன சொல்றது, இது வந்து எவ்வளவு டெக்னிக்கலி டஃப்பான ஃபிலிம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா இருந்தது. இந்த மோனேஷ் தான் இதை ஃபுல்லாக சூப்பர்வைஸ் பண்ணி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனை முடிச்சு கொடுத்துருக்காரு விஎஃப்எக்ஸ் எல்லாம். ஏன்னா Maniratnam வந்து டெக்னிக்கலா ரொம்ப சவுண்டான ஒரு டைரக்டர். அவருக்கு தெரியும் எப்படி வேலை வாங்கணும், என்ன மாதிரி ஒர்க்கை யாருக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு. ஸோ அந்த மாதிரி அவர் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ லேட்டஸ்ட் பயங்கரமான ஹிட்டா இருக்கக்கூடிய நம்ம Thuglife படத்துல வரக்கூடிய jinguchaa, இந்த பாட்டு வந்து யூடியூப்ல நம்பர் ஒன்னா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை தவிர ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தோம்னா டென் கே ரீல்ஸ் ரெண்டு நாள்ல பத்தாயிரம் ரீலுக்கு மேல இன்சேன் நம்பர் ஆஃப் ரீல் ஏகப்பட்டது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது என்னன்னா, இந்த பாடலை பாடினது வந்து எழுதுனது உலகநாயகன் kamalhaasan அவர்களுடைய வரிகள், இசை புயல் ARRAHMAN அவர்களுடைய இசை. இதுல பாடினதுன்னு பார்த்தா shakthisree gopalan அவங்க தான் மெயினா பாடியிருக்காங்க. இவங்க ஏராளமான நல்ல பாடல்கள் பாடினவங்க ஏற்கனவே ரஹ்மானுக்கு. இவங்க என்ன ஒரு பதிவு போட்டிருக்காங்கன்னா, thank you A R Rahman sir for giving me the opportunity to be a part of an iconic wedding song in the A R R Maniratnam universe with lyrics by the great Kamal Haasan. Little me is doing somersault on loop அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஹாப்பியா, நான் வந்து ஒரு சாதாரண சின்ன பொண்ணுக்கு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க எவ்வளவு பெரிய லெஜெண்ட்ஸோட அப்படிங்கறது வந்து அவங்க மகிழ்ச்சியா போட்டிருக்காங்க. அது எங்க பார்த்தாலும் இந்த பாட்டு தான், jinguchaa தான். அது வந்து யூடியூபா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், அது வந்து என்ன சொல்றது, விங்க் மியூசிக்கா இருக்கட்டும், ஸ்பாட்டிஃபையா இருக்கட்டும், எங்க திரும்பினாலும் wherever you turn it is jinguchaa, jinguchaa moment தான். அதுல குறிப்பா வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை ஃபுல்லா வந்து இப்ப டாமினேட் பண்றது வந்து jinguchaa தான். இது வந்து ரொம்ப ஆர்கானிக்கா ரெண்டு கோடியே பத்து பத்து லட்சம் ரெண்டு கோடியே பத்து லட்சம் வியூஸ் அதை தாண்டி போயிட்டு இருக்கு. இது வேற லெவல் ரெக்கார்ட் பண்ண போகுது. உலகநாயகன் kamalhaasan பேசும்பொழுது Ashok selvan ஐ பாராட்டினாரு. அதாவது இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், அவர் படங்கள்ல பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஒரு பக்கம் ஜெமினி இருப்பாரு, நாகேஷ் இருப்பாரு, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இருப்பாங்க. அதுல வந்து kamalhaasan ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு ஒரு சின்ன ரோல் தான் கொடுப்பாங்க. அவர் முத முதல்ல நான் அவன் இல்லை படத்துல ஒரு சின்ன ரோல் பண்ணாரு. அதுக்கப்புறம் அரங்கேற்றம் படத்துல நடிச்சாரு. அந்த மாதிரி சின்ன சின்ன ரோல் பண்ணி தான் அவர் பெரிய ஆளானாரு. அதுக்கப்புறம் அவருக்குன்னே தனி கதாபாத்திரங்கள், அவருடைய திறமையை வெளிப்படுத்த, அவருடைய டான்ஸ் திறமையை வெளிப்படுத்த, அந்த மாதிரி நிறைய கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவர் பெரிய ஆளானாரு. அதெல்லாம் வேற விஷயம். அவர் எப்படின்னா நடிக்கும் பொழுது அவருக்கு நிறைய டவுட்ஸ் வருமா. அதாவது எச்சியை முழுங்கிட்டு நடிக்கிற மாதிரி ஒரு காட்சி அப்படின்னா எச்சியை எந்த இடத்துல முழுங்கணும், முன்னாடி முழுங்கணுமா அதுக்கப்புறம் முழுங்கணுமா, இந்த மாதிரி நிறைய டவுட் ஏகப்பட்டது கிரியேட் ஆகிட்டே இருக்குமா. பட் நான் பார்க்கும்பொழுது இன்றைய தலைமுறை நடிகர்களை பார்க்கும்பொழுது, குறிப்பா அசோக் செல்வனை பார்க்கும்பொழுது பயங்கர கான்பிடண்டா இருக்காரு. அவருக்கு உள்ள டவுட் இருந்திருக்கலாம், சந்தேகங்கள் இருந்திருக்கலாம், ஆனா எங்களுக்கு தெரியல, வெளியில தெரியல. He seems to be very confident அப்படின்னு சொல்லி அவர் கமலஹாசனை பொறுத்தவரை அவருடைய சிறப்பு என்னன்னா, இந்த தலைமுறை நடிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பாராட்டுறது அவங்கள பாராட்டுறது அதாவது நான் சினிமாவை கரைச்சி குடிச்சிட்டேன், நான் எழுபது வருஷமா சினிமால இருக்கேன், நீங்க எல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற லுக் அவர்கிட்ட எப்போதுமே இருக்காது. நம்மளை விட புதிய தலைமுறை நம்மளை விஞ்சணும், ஒரு தலைமுறையை நம்ம செய்ய முடியாத புது தலைமுறை செய்யணும், அவங்க பெட்டரா பண்ணணும், அவங்கள அவங்களுக்கு வந்து நம்ம ரெகக்னைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவர். அது வந்து சிம்புவா இருக்கட்டும், அசோக் செல்வனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவருடைய இளையவர்கள், அவரோட பல வருடம் ஜூனியர்ஸ், அவங்களுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுப்பாரு, அவங்கள ரெகக்னைஸ் பண்ணுவாரு. இது வந்து ரொம்ப ரேர் குவாலிட்டி. இது மாதிரி ஒரு kamalhaasan மாதிரியான ஒரு நல்ல கலைஞர்கள் தான் சக கலைஞனுக்கு இந்த மாதிரி ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப ரேரா தான் நம்ம பார்க்க முடியும். அதை வந்து இந்த பாராட்டுறது மூலமாகவும் அவர் வந்து சிம்பு கிட்ட நடந்துகிட்டது, Maniratnam கிட்ட நடந்துகிட்டது, ரஹ்மான் கிட்ட நடந்துகிட்டது, இவங்க எல்லார்ட்டையும் அவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அவர் அவருடைய பெருந்தன்மை நமக்கு புரியும். ஆனந்த விகடன் அவங்களுடைய சினிமா விகடன்ல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். கதிர் Kamal, அதாவது நடிகர்கள் மாதிரியே லுக்க லைக்கா இருப்பாங்க. லுக்க லைக் அப்படிங்கறத வந்து தமிழ்ல வந்து நகல் கலைஞர்கள், அவங்கள மாதிரியே இருப்பாங்க, அவங்கள மாதிரியே கெட்டப் போட்டா அப்படியே இது Kamal மாதிரியே இருக்காரு, இவர் ரஜினி மாதிரி இருக்காரு, இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி இருக்காரு, இவர் வந்து நடிகர் திலகம் சிவாஜி மாதிரி இருக்காரு, இப்ப வந்து விஜய் அஜித் அப்படி இருக்காங்க அப்படின்னு நிறைய கலைஞர்கள் இருப்பாங்க, விஜயகாந்த் மாதிரி இருப்பாங்க. சோ அந்த மாதிரி அவங்க, அதாவது எப்படின்னா இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒருத்தருங்க வந்து அப்படியே பாக்குறதுக்கு அச்சு அசலா Kamal மாதிரியே இருப்பாங்க. அவங்க வந்து இன்னொரு குரூப் வந்து Kamal குரல்ல வந்து மிமிக்ரி பண்ணுவாங்க. அந்த மிமிக்ரி பண்றவங்க Kamal மாதிரி இருக்க மாட்டாங்க, Kamal மாதிரி இருக்கிறவங்களுக்கு மிமிக்ரி வராது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான விஷயம். கதிர் Kamal அப்படின்னு இருக்காரு ஈரோட்ல. நான் அவரோட மீட் பண்ணியிருக்கேன், அவரோட பேசியிருக்கேன், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அதனால அவரை தெரியும் பர்சனலா. இப்ப இந்த சினிமா விகடன் அதுல வந்து ஈரோடு கதிர் கமலுடைய ஒரு பேட்டி போட்டாங்க. அவர் வந்து பெரிய படிப்பறிவு இல்லாதவர், ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஆளு, நல்ல மனுஷன். அவர் வந்து எப்படின்னா Kamal மாதிரியே இருப்பாரு. அந்த சில மேக்கப்லாம் போட்டாருன்னா ஒரு பெரிய அளவு மேக்கப் போட மாட்டாரு. சில சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாலே அப்படியே லுக்க லைக் வந்து நம்ம உலகநாயகன் kamalhaasan மாதிரியே இருப்பாரு. பட் குரல் அந்த மாதிரி இருக்காது, குரல் வேற மாதிரி இருக்கும். Kamal சாருடைய குரல் அவருக்கு இருக்காது. பட் அவர் பல விஷயங்கள், அதாவது ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஒரு இருபது பாட்டு Kamal சார் பாட்டு அவர் ஆடுவாரு. இந்த சாந்து போட்டு சந்தனம் போட்டு வந்தனம் என் வந்தனம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் அவர் ஆடுவாரு, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு பண்ணுவாரு. இதோட சிறப்பு என்னன்னா, இவர் kamalhaasan படத்திலேயே கமலுக்கே பாடி டபுளா, அதாவது டூப் போட்டிருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். விக்ரம் படத்துல இவர் டூப் போட்டு இவருக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. இந்த இது நான் எதேச்சியா சாதாரணமா பார்த்தேன், இது இப்ப காலையில தான் பார்த்தேன். இது பாக்குறப்ப ஒரு விஷயம், ஒரு நான் கூட விக்ரம் அது நம்ம தக் லைஃபை பத்தி பேசும்பொழுது நாயகனை நினைவுபடுத்தி பேசினேன். அதுல சில பேர்லாம் வந்து இது வேற அது வேற, இது வந்து ஃப்ரெஷ்ஷா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அவர் அந்த இதுல பேசும்பொழுது நான் விக்ரம் படத்துல ரெண்டு நாள் நடிச்சேன், அதுல வந்து Kamal சாருக்கு நான் டூப்பா நடிச்சேன் அப்படின்னு சொன்னாரு. Maniratnam ஆபீஸ்ல இருந்து இவரை கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு என்னன்னா நாயகன் பட கெட்டப்புள்ள வர சொல்லியிருக்காங்க. ஆஹ் இவரோட சட்ட அளவெல்லாம் எடுத்திருக்காங்க. அளவெல்லாம் எடுத்துட்டு ஆஹ் நாங்க கூப்பிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கடைசி வரைய கூப்பிடல. ஆஹ் ஒருவேளை வேற ஆளை யாரையும் வச்சு பண்ணிட்டாங்களா இல்ல விஎஃப்எக்ஸ்ல பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஏதாவது நாயகனுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு இவர் இந்த காலையில இவர் சொன்ன பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு தோணுது. அது இல்லாம கூட இருக்கலாம், ஒருவேளை ஐடியாவை கூட மாத்திருக்கலாம். பட் இவரை கூப்பிட்டுருக்காங்கிறத நீங்க வேணா பாருங்க. சினிமா விகடன் பேட்டியில கதிர்கமலுடைய பேட்டியில அவர் இதை குறிப்பிட்டிருக்காரு. அந்த பகுதியை நீங்க பாத்தீங்கன்னா நான் சொல்றது உங்களால புரிஞ்சுக்க முடியும். அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத இவர் சொல்றாரு. நம்ம இவர் பேசும்பொழுது, ARRAHMAN பேசும்பொழுது நாயகனை பத்தி பேசினாரு, இளையராஜா மியூசிக்கை பத்தி பேசினாரு. இது வேற மாதிரியான படம், அந்த மாதிரி இருக்காதுங்கிறத அவர் சொன்னாரு. ஸோ அந்த அந்த இதை டச் பண்ணி பேசுறாங்க. இவர் நாயகன் மாதிரி கெட்டப்புல வர சொன்னான்னு சொல்றாங்க. என்ன இருக்குன்னு தெரியல. பட் நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த மாதிரி நகல் கலைஞர்கள் வந்து அவங்க ஒரிஜினல் ஆக முடியாது. அவங்க அவங்க இப்போ பொண்ணு கூட பொண்ணு அவங்க ஒய்ஃப்டெல்லாம் பேட்டி எடுத்தாங்க, ரொம்ப நெகிழ்வா இருந்தது. இவர் இன்னும் நிறைய ஒரு வாய்ப்பு கிடைச்சி இவர் நல்லபடியா வரணும். ஏன்னா ஒரிஜினல் இருக்கிறப்ப நகலுக்கு வாய்ப்பு கிடைக்காது. இந்த மாதிரி நகல் கலைஞர்களுக்கு இதான் ஒரு சிக்கல். உலகம் வந்து அவரை வந்து இன்னொருத்தரோட ஜெராக்ஸா தான் பார்க்கும். இது இது சம்பந்தமா ஒரு நீயா நானா கூட பண்ணாங்க, அதுல இவரும் வந்திருந்தாரு. ஆஹ் ஒரு நெகிழ்வான ஒரு எபிசோடு அந்த பேட்டியா இருந்தது சினிமா விகடன்ல. அதை பார்க்கும் பொழுது Kamal மாதிரி ஒருத்தர் இருக்காருங்கிறது ரொம்ப ரேரு, Kamal மாதிரி பேசுறதும் ரொம்ப ரேரு. ஏன்னா Kamal வந்து பல பரிமாணங்களை வெளிப்படுத்துவாரு. அதை வந்து இன்னொருத்தர் இமிட்டேட் பண்றதுங்கிறது டஃப். அதை இவர் ஓரளவு சக்சஸ்ஃபுல்லா பண்றார் அப்படிங்கிறதே சந்தோஷமா இருக்கு. அவருக்கு வாழ்த்துக்கள். கதிர் Kamal பேசும்பொழுது Maniratnam ஆபீஸ்ல கூப்பிடும் பொழுது ஜெயம் ரவி அங்க இருந்தார் அப்படின்னு குறிப்பிட்டாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த படத்துல வந்து சிலம்பரசன், அதாவது STR வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது. ஜெயம் ரவி, துல்கர் சல்மான்லாம் நடிக்கிறதா இருந்தது. அது பல்வேறு காரணங்களால அவன் நடிக்காம போனதுக்கு பிறகுதான் கடைசியா தான் சிலம்பரசன் உள்ள வந்தாரு அந்த கதாபாத்திரத்துக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஜெயம் ரவி தான் இருந்தாரு. ஸோ அதை வந்து அவர் குறிப்பிடுறாரு, ஜெயம் ஜெயம் ரவி அங்க இருந்தார் அப்படின்னு.
ஒரு விஷயம் அவர் சொன்னாரு, என்னன்னா கடவுள் வந்து உருவத்தை கொடுத்துட்டான் Kamal சார் மாதிரி, ஆனா எனக்கு குரலை கொடுக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. அது கேட்கும் பொழுதே நமக்கு ரொம்ப ஒரு நெகிழ்வா இருந்தது, ஒரு வருத்தமாகவும் இருந்தது. அதான் இவர் வந்து மென்மேலும் வளரணும் அப்படின்னு Kamal ரசிகர்கள் சார்பா நம்முடைய வாழ்த்துக்கள்.